நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, காலையிலே ஒரு வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து உங்கள்கிட்ட பகிர போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நமது my V three ads நியூஸ்ன்றதுனால இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்தி தான், சரிங்களா? நேற்று இரவு வந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக ஒன்பது முப்பது மணி அளவில் இருக்கும். இந்த ஒன்பது முப்பது மணி அளவில் வந்து ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சி வந்து பார்த்துருந்தேன். அதில் திடீரென்று பார்த்தோன்னா நமது my v three ads பற்றி ஒரு செய்தி எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. சரி, இது என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம் நிறுவனத்தில் நம் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய மூத்த நிர்வாகி அவர் பணியாற்றக்கூடிய மூத்த நிர்வாகி அப்படின்னு சொல்லி அவர் பேர் சொல்லியிருந்தாங்க. அவர்கிட்ட வந்து பணியாற்றக்கூடிய ஒரு டிரைவர், இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நமது மூத்த நிர்வாகி வந்து நமது my v three ஆட்ஸில் எனக்கு இது மாதிரி வர வேண்டிய தொகை இவ்வளோ இருக்குது, இந்த தொகையை வந்து எடுக்கணும், அதால் நீங்கள் யாராவது வந்து ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற தெரிஞ்சவங்களை வந்து வர சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி இந்த மூத்த நிர்வாகி அவருடைய டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. டிரைவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு தெரிந்த நான்கு ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து அழைத்து கொண்டு போயிட்டு அந்த my v three ஆட்ஸில் இருக்கிற அவருக்கு வர வேண்டிய தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யன்னு தெரியல. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஆல்ரெடி வந்து க்ளோஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஆப் மூலிமா அந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதால் டிரைவருக்கு வந்து என்ன செய்வதென்று புரியவில்லை அப்படின்னு சொல்லி மூத்த நிர்வாகியும் அவருடைய மனைவியும் வந்து இவங்க வந்து பார்த்தோன்னா சாகடிச்சிட்ருக்காங்க. சரிங்களா? இதுதான் நேற்று அந்த செய்தியில் போயிட்டு இருந்தது. வரவேண்டிய தொகை அப்படின்ற மாதிரி வந்து இவர் சொல்லியிருப்பார் போலக்குது. அதை இவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற நல்லா எக்ஸ்பர்ட்டான ஆளை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் போலக்குது. இவர் அந்த பணத்தை சுருட்டலாமா என்னன்னு தெரியல. அவர் ஆளை கூட்டின்னு போயிருக்காரு. கூட்டிக்கிட்டு போயிட்டு இந்த மணியை வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க போல. ஆனால் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம எம்டி இதில் இருக்கார் இல்லையா, அதால் வந்து லாக்கர் வந்து க்ளோஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி அதால் வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த வந்து அவங்க மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. இதால் அந்த நமது my V three ads நிர்வாகி, மூத்த நிர்வாகி அவங்களுடைய மனைவி ஒரு பத்து சவரன் நகை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எந்த விதத்தில் எது உண்மைன்னு தெரில. அந்த நகையை பிடுங்கிக்கிட்டு இவர் வந்து கொலை பண்ணிட்டதாக தகவல் அதில் சொல்லியிருந்தாங்க. இந்த பிரபல தனியார் தொலைக்காட்சி சொல்லியிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், நமது my V three ads எதிராக என்ன செய்தி கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி நமக்கு ஆப்போசிட்டாக செயல்படுபவர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது மாதிரிலாம் செய்தி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குதூகலமாக ஆகிடும் இல்லைங்களா? என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இது வந்து நைட்டு பார்த்தேன், இது மாதிரி ஒரு செய்தி வந்திருந்தது. இதை வைத்துக்கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா வேறு வேறு மாதிரி வந்து நமது my V three ads நிறுவனத்தை தப்பு தப்பாக பேசுவாங்க இல்லைங்களா? எம்டி உள்ளே இருக்கும்போது இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இன்னும் சில தினங்களில் எம்டி வந்து பெயில் கட்சி வரப்போகிறாரு, ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இது மாதிரி நியூஸ் வருது. கொஞ்சம் எனக்கு ஷாக்கிங்காக தான் இருந்தது. அதால் நமது my V three உறுப்பினர்கள் அந்த செய்தி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இது ஷாக்கிங்காக தான் இருக்கும். என்னடா அது, நமக்கு நாமளே வந்து எம்டி வராமல் இருக்கோம், எம்டி வராமல் இருக்கிறாரு, கேஸ் ஒன்றும் பெயில் எடுக்க முடியல, பெயில் வரல, பெயில் தள்ளி தள்ளி போகுது, இன்றைக்கி ஒரு வாரா நாளைக்கு ஒரு வாரா அப்படின்று பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் இது மாதிரி செய்திகள்லாம் வர்றது வந்து நமது நிறுவனத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சரிங்களா? அதால் வந்து இந்த செய்தியெலாம் பார்த்து my V three ads உறுப்பினர்கள் இங்கே இதை வந்து மனசில் வச்சுக்க வேண்டாம். இதை வந்து வேறு மாதிரி வந்து போடுவாங்க. நமது சோஷியல் மீடியாவில் இருக்காங்க இல்லையா, நமது நமக்கு எதிராக செயல்படுபவர்கள்லாம் வேறு வேறு மாதிரியே போடுவாங்க. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது, அதுவும் பார்த்து தான் ஆகணும் இல்லைங்களா? இருந்தாலும் நமது எம்டிக்கு பெயில் கிடைத்து வெளியே வந்தவுடன் இந்த பேமெண்ட்டு பிரச்சனை முதல்ல தீர்க்கணும். ஏன்னா மக்கள்லாம் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. பேமெண்ட்டு சம்மந்தமான பிரச்சனையை முதல்ல வந்து தீ தீர்க்கணும், மக்களுக்கு தீர்க்கணும்.
மக்களுக்கு பேமெண்ட்டு கொடுத்துட்டாவே ஓரளவுக்கு சைலண்ட்டாக ஆகிடுவாங்க. வேறு எந்த யார் சொன்னாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? நம்ம my v three ads நிறுவனம் உண்மையான நிறுவனம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது மாதிரி செய்திகள்லாம் நம்ம சமூகத்தில் வந்து வரும்போது அப்புறம் நம்ம நிறுவனத்தின் மீது ஒரு தப்பான பேர் வந்து க்ரியேட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சரிங்களா? நான் எப்பயுமே நமது my v three ஆட்ஸுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர் தான் இன்னைக்கு வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும். இருந்தாலும் சமூகத்தில் நம் நிறுவனத்தை பற்றி இது மாதிரி நெகட்டிவான செய்திகள்லாம் வரும்போது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முன்னிறுத்திக்குவாங்க. சரிங்களா? இப்போயே வந்து பெரும்பாலும் எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க, நமது my v three ads உறுப்பினர்கள் எல்லாருமே ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் அப்படின்ற மாதிரி. சில பேர் வந்து புகார் கொடுக்க போகிறாங்கன்னா, சில பேர் வந்து நம்பிக்கையோட இரு இருங்க பார்க்கலாம் பொறுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்களாம். அப்படிலாம் சொல்லிட்டு வராங்க சொல்லிட்டு வராங்கன்னு சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்க வேலையில் இது மாதிரிலாம் வந்து செய்திகள் எல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? நமக்கு கஷ்டமாக இருக்குதோ இல்லையோ, ஆனால் மற்ற இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் அந்த செய்தியெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதால் வந்து மக்களே, நம்ம எம்டி வரட்டும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம். யார் எது சொன்னாலும் நீங்கள் கேட்காதீங்க. இந்த செய்தி கூட நான் ஏன் அது முதல்ல சொன்னேன்னா, நீங்கள் நம்ம my v three ads சொன்னோடனே நீங்கள் வந்து பயங்கரமாக வந்து இமேஜினேஷன் பண்ணிக்குவீங்க. சரிங்களா? இப்படிலாம் இருக்குது, இதை வந்து திருச்சி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முதல்லயே இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதான் இந்த பதிவுடைய நோக்கம். சரிங்களா? எந்த நெகட்டிவ் செய்தி வந்தாலும் my v three ads உறுப்பினர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங்காக நிற்கணும். சரிங்களா? இந்த செய்தி கண்டிப்பாக இருக்கட்டும் போட்டோம் அப்படின்ற மாதிரியே வந்து நம்ம நினச்சிக்கணும். கண்டிப்பாக அப்படி தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.